சீத்தம்மா, என்ன வேணும் உங்களுக்கு? பார்த்தீங்களா, வந்து சாக்கு முட்டையில் வந்து தீவனத்தை சாப்பிட்றது பாரு. பாருங்க, இது வந்து தீவன மூட்டை, நான் வைக்கலையாம், அதனால் மூட்டைக்கே வந்து சாப்பிட்டாகுது பாருங்க. சீத்தம்மா இங்கே வாங்க, என்ன சாப்பிட போகிறீங்க? தீவனம் வேணுமா? தீவனம் சாப்பிடணுமா? இங்கே பார்த்தீங்களா, சுச்சோ சாக்குள்ள வாய் விட்டு சாப்பிட்றீங்களா நீங்கள்? சீத்தம்மா வெளியில் வாங்க, வெளியில் வாங்க, நான் தண்ணியில் போட்டு தரேன் வாங்க, தண்ணியில் போட்டு தரேன் வாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிடக்கூடாதுடா, இங்கே வாங்க, நான் தண்ணியில் போட்டு தரேன். என்ன பாருங்க சீத்தம்மா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வாங்க, தண்ணி இது வச்சுருக்கேன்னா தண்ணியில் போட்டு தரேன் வாங்க. இது கிடையாது உங்களுக்கு, கிடையாது வாங்க உங்களுக்கு, போங்க சீத்தம்மா, கிடையாது. ஆ மூடி வச்சிட்டனே. சரி சரி வாங்க, தரேன் வாங்க, தரேன் வாங்க. தண்ணியில் போட்டு தரவா? வா, தண்ணியில் போடும்பா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, தண்ணியில் போடும்பா. இதோ பாரு, கையில் எடுத்துட்டேன் பாரு சீத்தம்மா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, கையில் பாரு, இதோ பாரு, இதோ பாரு, இதோ பாரு, இதோ பாருடா, கையில் எடுத்துட்டு வந்துட்டேன் பாரு. இங்கே பாருங்க, கையில் எடுத்து கொடுக்குறேன்னா அடுத்து கருப்புக்கு கோவம் வருது பாருங்க. சீதா எங்கே இருந்தாலும் அங்கே அவனுக்கு கோவம் வந்துடும். நானும் சீதாவும் பேசிக்கிட்டு இருந்தால் உடனே கோவம் வர ஒரே ஆள் எங்கள் கருப்பு தான். கோவத்தை பார்த்தீங்களா? சீத்தம்மா நீ வாட தங்கம், கருப்பு நீ வேணாம் போ. சீத்தா செல்லம், என்னடி என்னடி செல்லம், தண்ணியில் போட்டிருக்கேன் பாருங்க, போய் குடிங்க போங்க. இங்கே பாருங்க, இதோ போட்டிருக்கேன் பாருங்க, தண்ணியில் போட்டிருக்கேன் பாருங்க, குடிங்க. என்னடா என்னடா இது செல்லு சாப்பிட்றது இல்லை. மூட்டைக்கு போகக்கூடாது, மூட்டைக்கு போகக்கூடாது.